கர்மா அல்லது வினைப்பயன் என்பது ஒருவரின் தற்போதைய மற்றும் முந்தைய ஜென்மத்தில் செய்த செயல்களின் கூட்டுத்தொகையாகும். இது எதிர்கால இருப்பில் அவர்களின் தலைவிதியை தீர்மானிக்கிறது. கர்மா என்பது ஒருவருக்கு விதிக்கப்பட்ட தலைவிதி அல்ல, அது அவரவர் வினைப்பயன் அல்லது கர்ம வினையாகும். மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் அனைத்தும் நாம் செய்த கர்ம வினைகளின்படியே அமைகின்றது என்பது இந்து மதம் போதிக்கும் ஒரு செய்தியாகும். அப்படிப்பட்ட கர்மாவில் இருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள ஒன்பது வகையான விதிகளை பின்பற்றி நடந்தாலே போதுமானது. அது என்ன என்பதை இங்கே பார்க்கலாம். முதல் விதி, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். அதாவது நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும். இரண்டாவது விதி, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்திச் செல்ல வேண்டும். நீ எண்ணியதை அடைய இலக்கை நோக்கி விடாமுயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்காவது விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும்போது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்தாம் விதி, நம் வாழ்க்கையில் நடப்பவற்றுக்கு நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். ஆறாவது விதி, நேற்று, இன்று, நாளை ஆகிய மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஏழாவது விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை பற்றி சிந்திக்க முடியாது. எட்டாவது விதி, நம் நடத்தை நமது சிந்தனைகளையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். ஒன்பதாம் விதி, நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும்.